பேசுறீங்களா சார்? பேசுறீங்களா? ஆ போமா, லைவ் ஓடிட்டு இருந்துச்சுண்ணா, அதனால தான்
முதல்ல அந்த சேனலுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய கட்சிக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான இது பொங்கலாக நாங்கள் பார்க்குறோம். இன்றைய தினத்தில் எங்களுடைய கேப்டன் எங்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார். அதே போல் நான் இன்றைக்கு நான் 500 கிலோமீட்ரு கடந்து கேப்டனை தரிசனம் செய்வதற்காக கேப்டனுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன். எங்கள் கட்சி கழகத்திற்காகவும் கட்சிக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே தான் என்னை நிற்க சொல்லியிருக்கிறாங்க.
அதே போல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு என்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று. ஒரு நிமிஷம்.
அது என்னை எங்கே தான் நிற்க சொல்லியிருக்காங்க சார்? மேடம், கேப்டனை பற்றி.
சொல்லுங்க.
கேப்டன் குரு இரண்டாம் ஆண்டு குரு பூஜைக்கு வந்திருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. கேப்டன் அண்ணன் விஜயகாந்த் வந்து அவர் வந்து ரொம்ப உயர்ந்த மனிதர். அவருக்கு வந்து கட்சி பாகுபாடு அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் எதுவுமே பார்க்கறது கிடையாது. அவர் வந்து நம்மளோட ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதராக எத்தனை பேருக்கு வந்து அவர் பசி ஆத்திருக்காரு. அந்த ஒரு என்றைக்குமே யாருமே மறக்க மாட்டாங்க. இன்ன வரைக்கும் வந்து அவர் மேலே யாரும் ஒரு குறைன்னு வந்து இது வரைக்கும் சொன்னதில்லை. அவர் நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அவர் கட்சி நடத்துனதாக இருக்கட்டும், அவரை சார்ந்து வந்து தனிப்பட்டு ஒரு ஒரு குற்றமோ ஒரு குறையோ ஒரு தனிப்பட்ட நபர் மேலே அவர் வந்ததே கிடையாது. இன்ன வரைக்கும் மக்கள் எல்லாரையுமே அவர் அரவணைச்சு தான் இருந்திருக்காரு.
இப்போ நீங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மனித நேயம் அப்படிங்கிறத தான் இப்போ வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக, ஆமாம். ஏன்னா வந்து கட்சி, அதை தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேனே, கட்சி பாகுபாடின்றி அது வந்து பாரதிய ஜனதா கட்சி தான்றது கிடையாது.
அவர் பிஜேபியோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கார் சாரு. ம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மனிதரை நேசிக்கிற எல்லாருமே கட்சியை பார்க்காம கண்டிப்பாக வருவாங்க. இன்னைக்கு நான் வந்ததுக்கு உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
Thanks,
நன்றி. என் பேர் சத்யா, மாவட்ட பொதுச் செயலாளர், சென்னை மேற்கு மாவட்டம்.
thank you.
இந்த தருணை கொடுத்ததுக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன்னாலே ஒரு சின்ன எம்ஜிஆர்,
கண்டிப்பா.
மக்களுக்கு உயிர் கொடுத்த நண்பன், மக்களோட மக்களை செயலாற்ற பண்ண ஒரு கேப்டன் விஜயகாந்த் தலைவர். அவர் மேலே ஒரு புரட்சி தலைவர் விஜயகாந்த் தான் நமக்கு இன்னும் பிறப்பாரான்றது ஒரு கேள்வி.
கேள்விக்குறிதான்.
அதோட வழிபாட்டு பண்ணிங்கன்னா மோடிஜி வரிகள் பார்க்க போனால் அவர் ஒரு செயலாற்றா இருக்கார்.
கண்டிப்பா.
நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கோம்னா தமிழ்நாட்டை தலை நிமிர.
தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சியுமே பிஜேபியை புறக்கணிச்சப்ப கூட கேப்டன் வந்து 2014ல ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாதான் நம்புறேன்.
ஆமாம், உண்மை, அது உண்மை உண்மை. அதில் வந்து எந்த ஒரு கலப்படமும் கிடையாது.
அன்னைக்கு அதிமுகவோ திமுகவோ கூட அவங்க
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு சாக்கடையாக மாற்றி வச்சிருக்க சுதாசனம் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் நம்முடைய நாட்டை தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டு மக்கள் காப்பாற்றுவோம், தலை நிமிர வைக்க வந்திருக்கிற உயிர் கொடுத்து காப்பாற்றவர் தலைவர் விஜயகாந்த்.
ஆமா.
அவரும் முயற்சி எடுத்தார். இன்னைக்கு அவர் உயிர் காப்பாற்றுற நிலைமையில கடவுள் அவர் துணையாக வச்சிருக்காரு. அதை காட்டிலும் பண்ண இப்போ எங்களுடைய தலைநிமிர தமிழர் தமிழர் மோடிஜி வருகையிலையும் நயினார் நாகேந்திரன் வருகையிலும் அண்ணாமலைஜி வருகையிலையும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு நம்ம தமிழ்நாடு நம்மளோட மக்கள் நம்மளோட சொத்து நம்மளுடைய தலைநிமிர வைக்க நம்ம மக்களோட மக்கள் வந்து செயலாற்றுவோம். வாழ்க வளமுடன்.
Thank you madam. Helping sense madam, helping madam. இது வந்து நம்ம மேடத்தோட டீம், அந்நியர் டீம். சார் சார் பேசு சார், லைவ்ல போயிட்டு
இன்று நம் எல்லோரும் மதிக்கத்தக்க எல்லோர் மனதிலும் வாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குரு பூஜைக்கு இங்கே எல்லாருமே வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவிலை விட மன நிம்மதி அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் போற்றக்கூடிய தெய்வம் வந்து மனித தெய்வம் வந்து இங்கே வந்து குடிகொண்டிருக்கு. அதாவது புரட்சி தலைவர் பாடலை கிடங்க, இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடலுக்கு இணங்க அந்த இலக்கணத்தை கொண்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய கேப்டன் அவர்கள் குரு பூஜைக்கு இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
லைவ்ல போயிட்டு முரசு புரட்சின்னு போடுவோம், தமிழ்ல போடுவோம்.
இங்கு வந்து அன்னதானத்திலிருந்து எல்லாமே கேப்டன் போனாலும் அது சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் எங்களது கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி அன்னையார் அவர்களுக்கும், அண்ணன் பொருளாளர் சுதீஷ் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் இங்கு இருக்கும் அனைவருக்கும் அண்ணன் பார்த்தசாரதி அண்ணன் அவர்களுக்கும் இன்று சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் இந்த அன்னதான திட்டத்திற்கு உதவி கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முடிந்து அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானத்தில் பங்கு பெற்று கேப்டன் அவர்கள் ஆசையை வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன நம்ம இது இந்த சேனல் பேர்?
முரசுபுரட்சி லைவ்ல போயிட்டு
முரசு புரட்சி. ஓகே, நான் பார்த்துறேன்.
லைவ் போயிட்டு இருக்கா.
வணக்கம். வணக்கம். என் பேர் வணக்கம். வணக்கம். என் பேர் அரவிந்த்குமார். நான் கொளத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து கேப்டன் சாரோட ஃபேனு. இன்னைக்கு கேப்டன் நினைவு நாளுக்காக நான் வந்திருக்கோம். வந்து அவர் இழப்பு எங்களால் ஈடு செய்யவே முடியல. அவரோட இழப்பு ரொம்ப நாங்கள் கோடிக்கணக்கான ரசிகர்கள். நான் வந்து அவரோட ஃபேன். நான் இது வரைக்கும் அவர் படங்கள் நடித்த படங்கள்லாம் நான் வந்து நடிச்சிருக்கேன். தவசின்னு ஒரு படம் நடித்தார். இந்த படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்காரு.
ஊர் எந்த என்ன மாவட்டம்?
எங்கள் கொளத்தூர் சார், பூம்புகார்.
இங்க சென்னை கொளத்தூர்.
ஆமாம் சார். இது வரைக்கும் நான் அவர் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன். விஜயகாந்த் சார் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். அம்மன் கோயில் கிழக்கு வாசலில், அப்புறம் மாநகர காவல், தவசி, நிறைஞ்ச மனசு, இந்த படங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் சுதேசின்னு ஒரு படம் நடித்தார், அதையும் நான் பார்த்துருக்கேன். நிறைய படங்கள்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி அவர் இழப்பு ஈடு செய்ய முடியல. இன்றைக்கி அவர் நினைவு நாள்னால, கேப்டன் நினைவு நாள்னால நான் வந்திருக்கேன். நான் கொளத்தூர்லேருந்து வந்திருக்கேன். கேப்டன் நினைவு கொளத்தூர்லேருந்து வந்திருக்கேன். கேப்டன் நினைவு நாள்னால நான் வந்து அவர் பார்த்துட்டு விஜய் பிரபாகரன் சாரை பார்த்துட்டு தான் இன்றைக்கி போவேன் நான்.
மதுரையிலேருந்து வரோம்.
லைவ்ல போயிட்டு இருக்கு சார், சவுண்டா பேசு.
மதுரையிலேருந்து வரோம். மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்திலேருந்து வரோம். கேப்டனுடைய இரண்டாம் ஆண்டு குருபூஜை. எங்கள் குருபூஜையில் வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பார்த்து வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேப்டனை இழந்த மதுரையில் நின்றால் கண்டிப்பாக ஜெயிக்க வச்சுருவோம்.
பிரபாகரன் மதுரையில் நின்னா ஜெயிக்க வச்சிருவீங்களா?
தம்பி விஜய பிரபாகரனை மதுரையில் நிற்க வச்சா கண்டிப்பாக ஜெயிக்க வச்சுருவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
2026ல கேப்டன் கனவு பிரகாரம் சட்டமன்றத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்
2026இல் கண்டிப்பாக 2026இல்
கண்டிப்பா போக
சட்டமன்றத்துக்குள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக போக வைப்போம்.
வைக்கணும்.
சட்டசபையில் எங்களுடைய முரசு கொட்டும். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக செல்ல வைப்போம் என்பதை நிச்சயமாக இன்று சபதம் ஏற்று செய்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
பேர் கிரோட் ஆகுது, கிரோட். இது மேடத்தோட டீம். மேடம் அவங்க பார்ப்பாங்க, அவங்களோட டீம் அது.
பரிகாரம் இயேசு கிறிஸ்து ரத்தம். Super sir. அழகா ராஜேஷுங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்றும் சற்று நேரத்தில் வருங்கால தமிழகத்தின் வருங்கால பெண் முதல்வர் புரட்சி அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இங்கு வரவேற்கின்றார்கள். நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கூட வரவேற்கின்றார்கள்.